Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். அமிதாப் மாமாவுக்கு கோபம் வந்துடுச்சு, வராது, வந்துட்டா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி OPS அவர்கள் ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சமீப காலமாக OPS அவர்கள் மிகுந்த வந்து மன உளைச்சல் இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்திருந்தாரு. OPS அவர்கள் அவரை எப்படியாவது சந்திச்சிடணும், ஒரு 5 நிமிஷமாவது சந்திச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு படாத பாடுபட்டார். இருந்தாலும் அவர் வந்து பார்க்க முடியாதுன்ற மாதிரி கதவை மூடிட்டாரு. அதுக்கப்புறம் முக்கியமான ஹோட்டலில் அமித்ஷா அவர்கள் வந்து தங்கிட்டு இருந்தார். அந்த ஹோட்டலுக்கு பக்கத்தறையிலே வந்து ரூம் போட்டும் தங்கி பார்த்தாரு. வெளியே வந்து வந்து எட்டி எட்டி பார்த்து செக்யூரிட்டியே என்னடா அப்படின்ற மாதிரி, செக்யூரிட்டி யாரும் அது எட்டி பார்க்கறது ஒரு மாதிரி பார்த்ததுனால அவரே வந்து கதவு சாத்தின அமைதியாக உள்ளே இருந்துட்டாரு. எப்படி முயற்சி செய்தோம் அமித்ஷா அவர்களை சந்திக்கவே முடியல. சரி, அமித்ஷா அவர்களை சந்திக்க முடியாது சரி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக கொஞ்ச நாள் இருந்தவர். அதுக்கப்புறம் பிரதமர் Modi 2 நாட்களுக்கு முன்னாடி தமிழகம் வந்திருந்தாரு. அப்பயாவது OPS அவர்கள் அவரை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தாரு. அண்ணாமலை கிட்ட பேசி பார்த்தாரு, யார்கிட்டே பேசி பார்த்தாரு, வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த நிலையில அவர் ரொம்பவே வந்து பிஜேபி மேலே வந்து ஒரு அதிருப்தி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தோங்கன்னா திமுகவுக்கு ஆதரவாகவும் பிஜேபிக்கு ஒரு கண்டன குரலாகவும் இன்னைக்கு வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அது என்ன அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சமக்ரா சிக்ஷா அப்படின்ற ஒரு திட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதியே வந்து மத்திய அரசு வந்து கொடுக்கவே இல்லை. அதை கண்டிச்சு தான் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. என்னங்க, ஆசிரியர்கள், மாணவர்கள், ஏழை எளியவர்கள் எல்லாருமே வந்து பாதிக்கிறாங்க, நீங்கள் நிதியை கொடுக்காதனால அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட அறிக்கையை வந்து கொடுத்துருக்காரு. அதுதான் வந்து ஆரம்பத்திலே சொன்னேன், அமிதாப் மாமாவுக்கு கோபம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே வந்து சொன்னேன். அதே போல வந்து பார்த்தோம்னா நாளைக்கு ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. நாளைக்கு அவருடைய ஆதரவாளர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நாளைக்கு என்ன முக்கிய முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல் என்னதான் முட்டி மோதி நான் உங்கள் காலில் விழுறேன், கட்சியில் ஓரமாக இருக்கிறேன் அப்படின்னாலும் மொத்த கதை வந்து EPS அவர்கள் வந்து சாத்திட்டாரு. அதிமுகவில் உனக்கு இடமும் இல்லை, ஓரமாக இடம் இல்லை, நடுவில் இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கதவு சாத்திட்டாரு. அதே போல் பிஜேபி கதவும் மூடன நிலையில தான் இப்போ அவர் முக்கிய ஆலோசனையில் இறங்கியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் செப்டம்பர் மாதம் வந்து பொதுக்கூட்டம் வந்து ஒன்று வச்சிருக்காரு. அங்கே வந்து முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு அவங்க இருக்காங்க. தனி கட்சி ஆரம்பிக்கலாமா, இல்லை பிஜேபி உடனே போய் சேர்ந்துடலாமா, இல்லை விஜய்க்கு வந்து ஆதரவு தெரிவித்து அவர் ஒரு 10 சீட்டு கொடுத்தா அப்படி இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பண்ருட்டியாரை வச்சு டிவிக்கு உட்கார வச்சு பேட்டியும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இவருடைய ஒரே நிலைப்பாடு என்ன அப்படின்னா கடைசியாக விஜய் கிட்ட போய் சேர்றது தான் போல இருக்கு. ஏன்னா பண்ருட்டியார் அதை தான் வந்து எல்லா சேனல்லையும் சொல்றாரு, ஓபிஎஸும் விஜயும் சேர்ந்துட்டா அப்படின்னா ஒரு அரசியல் மாற்றம் வந்துடும், திமுகவும் விஜய் தான் வந்து பலம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கூவன விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த பண்ருட்டியார் எங்கே போனாலும் விளங்காது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மக்களுக்கு எல்லாருமே தெரியும். ஏன்னா அண்ணா காலத்திலேருந்து, எம்ஜிஆர் காலத்திலேருந்து, கலைஞர் காலத்திலேருந்து, ஜெயலலிதா காலத்திலேருந்து இப்போ EPS காலம் வரைக்கும் லைனாக இருக்காரு.
அங்கே போகிறது இங்கே, அதே போல் விஜயகாந்துடனே வேற இருந்தார், இப்போ OPS உடன் வேற இருக்காரு. விளங்குமா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. OPS அவர்கள் பேச முடியாத இவர்கிட்ட சொல்லி பேசுகிறாங்க அப்படின்னே வந்து சுற்று வட்டாரங்களில் வந்து அவருடைய கட்சி வட்டாரங்களில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏதோ நடந்து நடந்து போச்சு. நாளைக்கு ஆலோசனை கூட்டத்தில் என்ன நடக்க போகுது, பிஜேபி உடனே சேர்ந்துடலாமா இல்லைன்னா கட்சி ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டோம். நாளைக்கு அந்த ஆலோசனை கூட்டத்தில் இருக்கும், நாளைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்கும். ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளர்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து நம்ம எப்படியாவது அதிமுகவில் சேர்ந்துடலாம்னு சொல்லிட்டு தொண்டர்களை கூட வச்சுட்டு இன்னைக்கு அதிமுகவில் சேர முடியாத நிலைமை ஆயிடுச்சு. இந்த ஒரு அதிருப்தியும் OPS மேலே வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். கடைசியாக ஓபிஎஸ்னுடைய நிலை எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? முதல்வராக இருந்தார், துணை முதல்வராக இருந்தார். இன்னைக்கு அவருடைய என்ன எல்லாரும் சொல்லுவாங்களா செல்லா காசு அப்படின்னு, இன்னைக்கு அவர் செல்லா காசு மாதிரி தாங்க ஆயிட்டார். ஏன்னா அவர் தொகுதியிலே அவருக்கு மரியாதை இல்லை. அவர் தொகுதியில் இப்போ சுயேட்சா நின்னா கூட ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு வந்து பல பேர் வந்து சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குது, OPS அவர்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.